உண்மையில அவங்கள பத்தி நாலு வரை கவிதை எழுதிட்டு வந்திருக்கீங்க என்ன கவிதை அந்த கவிதையை சொல்லும் பொழுது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் தேர்ந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க சொல்லுமா உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்ல நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா ஜில்லனு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா ஜிகர் தண்டா தாகம் தனிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா உங்களைப் போல் நடுவர் தமிழ்நாட்டுல உண்டா அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களிடம் மண்டா மண்டா நீ ஊரு ஊரு சாப்பிட்டா ஆயிட்டா குண்டா நீ ஒரு கறி புடிச்சா அண்டா நானும் கவிதை வச்சிருக்கேன் பா என்ன பேச்சு பேசுறாங்க ரெண்டு பேரும் புள்ளையலே நடுறவங்க திருமணத்துக்கு பின்னாடி சந்தோஷம் இல்ல அப்புறம் ஏ ஒரு அஞ்சு வயசு வந்தவனே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க வீட்ல பொண்ணு இருக்கா உங்க வீட்ல பொண்ணு இருக்கா சவத்த பொண்ணா இருக்கா பொண்ணா இருக்கா நீ கேக்குறேன் நாங்க ஒவ்வொரு வீடா வந்து நீ பேசாம இருக்க நீ ஏன் நல்லா வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க பாப்போம் ஆனா இவ்ளோ பேச்சு பேசுனாருல்லங்க இந்த மின்சாரம் இல்லையின்னா வீடு மட்டும் தாங்க இருட்டா இருக்கும் குடும்பத்துல சம்சாரம் மனைவி இல்லாட்டி உங்க வாழ்க்கைய இருட்டா பயனு மறந்துடாதீங்க ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க எல்லாம் சொந்த கால்லயே நிப்பீங்க அதுல மண்டபத்துல முடிஞ்சிடும் முன்னையிலே பாருங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க எல்லாம் சாதாரண புருஷன் கல்யாணம் முடிஞ்சாதாங்க நீங்க எல்லாம் ஒரு

டிரைவர் இல்லாம இருக்கும் நடுறே உண்மையா பாருங்க அப்படி மயக்கமா இருக்கும் பொழுது வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா அப்படி தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கு நடு

கடத்தல உள்ள காசு பத்தாம பேமொழி முடிச்சுட்டு அதனால அதனாலதான் அவனுக்கு பேரு பேமொழி மண்ணே வச்சிருக்காங்க அது மட்டும் கிடையாதுங்க மனைவிக்கு எல்லாம் தாரம்னு ஒரு பேர் இருக்கு ஏன் தெரியுமா மனைவிக்கு தாரம்னு ஒரு பேர் இருக்கு அப்படி அன்பை தாரம் பண்பை தாரம் பாசத்தை தாரம் கணவனுக்கு முத்தத்தை தாரம் குழந்தை குட்டியே பெத்து தாராம் அதனால மனைவிக்கு தாரம்னு ஒரு பேர் இருக்கு உங்களுக்கு ஏதாவது பேர் இருக்கா அதனால தாரம் பேர் வைக்கல ஏன் தெரியுமா மனைவிக்கு தாரம் பேர் வச்சா இப்போ நான் சொல்றேன் குளிச்சுக்கங்க உங்களை கல்யாணம் பண்ணக்கப்புற எங்க அப்பா அத்தாவை விட்டு தாரம் எங்க அண்ணன் தம்பியை விட்டு தாரம் எங்க அக்கா தங்கச்சியை விட்டு தாரம் அதனாலதான் உங்களுக்கு பேர் தாரம் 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 கடையா கடையில போய் தாரம் எல்லாம் நினைக்காதீங்க நடுவர் அவர்களே உண்மையிலுமே ஒரு பெண் வந்ததுக்கு அப்புறம் எப்படி தருமா இருக்கும் குடும்ப மகிழ்ச்சியா அப்படி தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கு ஆனா உண்மையிலே பாருங்க

பேஸ்ட் கொண்டாடி பிரஸ் கொண்டாடி துண்டு கொண்டாடி இட்லி கொண்டாடி சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறாங்க என்னக்காவது மனைவி மார்கள் நாங்க இந்த நான் காப்பி அவன் புருஷன்ட்ட போய் சொல்லு அடுத்த ஒரு சம்பத்தை வந்து உட்கார்ந்து அவன் ரட்டி விட பிளான் பண்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டான் அவனோட ஒரு ஒரு அத சொல்லிப் இப்ப கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்துங்க இப்ப எனக்கு என் அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிகிட்டு போவாரு உங்க வீட்டுக்காரர் ஆமா சென்னையில இருக்கே கடல் இருக்கு பீச்சு கூட்டிட்டு போவார் ஆமா இங்க ஊர்ல எங்க கடல் கிடையாது கம்மா தான் இருக்கு கம்மா கரைக்கு தான் கூட்டிட்டு போக முடியும் எங்கயா கூட்டிட்டு போய் பொண்டாடியை சமாதானப்படுத்தினா சரி அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை வரடி விட்டு அப்படியே கவிதை சொல்லுவாரு பாருங்க அந்த வானம் தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லாம் அப்படின்னாரு உடனே நான் கேட்டேன் அவள அழகா இருக்கனா தான் அப்படின்னு அவள அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு போயிருக்கிட்டே அப்படிங்கிறாரு நீ வந்து எனக்கு இந்த பக்கமே தெரியல என்னதான் கணவனுக்கும் மனைவிக்கும் சிறு சிறு சண்டை தகராறு இருந்தால் கூட அதான் பெத்த புள்ள வந்து அப்பா அந்த அப்பா அம்மாவுடைய சண்டையை நிவர்த்தி பண்ணும் பாருங்க அதுதான் திருமணத்துக்கு பின்னாடி சந்தோஷம் நடுவர் ஆகவே நடுவர் அவர்களே மன நிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பை விட ஒவ்வொரு மனிதனுக்கும் திருமணத்துக்கு பின்புதான் திருமணத்துக்கு பின்புதான் என்று சொல்லி இதுவரை திருப்பாதங்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பாட்டு அடுத்த வருஷம் உங்களுக்கு நிறைய நேரம் தரும் உண்மையிலேயே இந்த தீரன் சின்னமலை கவுண்டர் நற்பணி மன்றம் நடத்திய பட்டி மன்றம் வெற்றி அடைந்திருக்கிறது காரணம் நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள் கடுமையான பணி விச பணி அதுலேயும் நீங்கள் இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க சிலர் உடம்பு சரியில்லாதவங்க போயிருக்காங்க குழந்தைய வச்சுருக்கவங்க போயிருக்காங்க எங்களுக்குமே இந்த பணியில் உட்காறது இப்போ தான் தொட்டு பார்க்குறோம் பூரா ஈரமாக இருக்குது ஒரு ஆர்வத்தில் பேசிக்கிட்டு இருந்தோம் இருந்தாலும் எனக்கு தொண்டை கட்டுற மாதிரி இருக்குது அப்போ எங்களுடைய இது தெரியுது இதையும் தாண்டி இவ்வளவு நேரத்துலையும் இத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் நம்ம இத்தனை பேர் இந்த பணியிலையும் உட்காந்துருக்கணும்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டமேனு உட்காந்துருக்காங்க நம்ம காசை குறையாமல் வாங்கிட்டு போயிடணுமேன்னு உட்காந்துருக்கும் நம்மளுக்குள்ளே டீலிங் இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு நான் அரை மணி நேரமும் திருப்பி சொல்லியிருக்கேன் அஞ்சு நிமிஷமும் திருப்பி சொல்லியிருக்கேன் ஐயாயிரம் இருக்க அவையிலையும் திருப்பி சொல்லியிருக்கேன் ஆளே இல்லாமல் வெறும் திடலையும் பிறண்டு உருண்டு எந்திரிச்சு போயிருக்கேன் இப்போ கேட்ட கேள்வி என்ன மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பாக திருமணத்துக்கு பின்பா இவங்க என்ன சொல்கிறாங்க திருமணத்துக்கு பின்பு மகிழ்ச்சி இல்லை மனைவி வந்ததுக்கப்புறம் சந்தோஷம் இல்லைங்கிறாங்க பார்க்கும்போது அது தான் தெரியுது அன்னைக்கு என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா நேற்று நைட்டு நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் தோசை எனக்கு விற்கிருச்சு அவ முடியட்டும் வரேன் முடியட்டும் வரேன் நாடகம் முடியட்டும் வரம்னாலா எனக்கு முடியட்டும் வரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியல எனக்கு என்ன சந்தோஷம் இருக்கு ஒரு காலத்தில் நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடை போட்டு வாசலே பார்ப்பாங்க ஏம்மா வாசலை பார்க்குறீன்னு கேட்பேன் ரோட்டில் போகிறவங்க யாராவது நான் சாப்பிட்றத பார்த்தா எனக்கு உடம்பு முடியாமல் வளர்ந்துரும்னு எங்கள் அம்மா என்ன நினைச்சாங்க இன்னைக்கு என் மனைவி அதே மாதிரி தான் எனக்கு சாப்பாடை போட்டு நான் சாப்பிட்டு முடிவு வரையும் பக்கத்துலேயே இருப்பான் அவ்வளவு பாசமாடின்னு கேட்குறேன் எந்திரிச்சு போனால் எல்லாத்தையும் தின்று வாயிடா அதனால தான் அங்கே நான் உட்காந்துருக்குங்கிறேன் அவ்வளோடவும் நான் வாழ்ந்துகிட்ருக்கேன் வேறு விதி கிடையாது ஒன்றும் இல்லை சார் என் கூட பிறந்த தம்பி சென்னையில் இருக்கான் நான் தான் படிக்க வச்சேன் இன்னைக்கு மாதம் நாலு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறான் நாலு லட்சம் சம்பளம் வாங்குறவன் மூணு கோடிக்கு வீடு கட்டியிருக்கான் வீடு கட்டினவன் போன வாரம் வந்து எங்கள் தட்டு தாம்பளத்தில் பழங்கள் வச்சு வேட்டி சட்டையெல்லாம் கொடுத்து என் மனைவிக்கு ட்ரெஸ்ஸு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து அண்ணே நீங்கள் படிக்க வச்சிக்க இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் மூணு கோடிக்கு வீடு கட்டியிருக்கேன்னே நீங்கள் தானே ரிப்பன் வெட்டி வீட்டை திறந்து வைக்கணும்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் என் தம்பி நான் படிக்க வச்சேன் என்னை கூப்பிட்றானேன்னு குடும்பத்தே காரில் ஏற்றிக்கிட்டு போயிட்டேன் வீட்டுக்கிட்ட போய் காரை நிப்பாட்டித்த காரை பட்டு இறங்கணும் என் பொண்டாட்டி வீட்டை பார்த்தா என்னைய பார்த்தா கிரகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு வெங்கிட்ட இறங்குனா நான் அங்கிட்டு இறங்கிட்டேன் நீ போன் நான் வரேன்ன கட்டியிருக்கான் பாரு வீடு பேசாம ரெடி விட்டால் லாவல் ஒரு குத்து ஒன்னு கூட பிறந்த வந்தானே அப்படின்னா பாய பொத்திக்கிட்டு நான் பாட்டில் வந்தேன் என் தம்பி குடும்பமே எங்களை வரவேற்க நிற்கிறாங்க வாங்க அண்ணே வாங்க வாங்க எல்லாரும் நிற்கிறாங்க என் பண்டாட்டி என் தம்பியை பார்த்து குழந்தனாரு வீடு சூப்பர் மூணு கோடி சூப்பராக இருக்கு நில அருமையா இருக்கு என்ன மரம் தேக்கு மரம் எங்கேயும் வாங்கினீங்க கேரளாவில் அருமையா இருக்கு என்ன விலை பத்து லட்ச ரூபா பத்து லட்சமா உம் எல்லாரும் நிற்கிறாங்க என்னை பார்த்து கேக்குற எங்க இதையெல்லாம் பிரிச்சு வித்தம்னா என்ன விலைக்கு போகும் வேண்டாம் வீடு குடி அன்னைக்கு அதை பிரிச்சு விக்கிற பத்தி பேசலாம் அந்த குடும்பம் உரு குடும்பம் நினைக்கிறிய நல்ல எண்ணம் இருக்கா நல்ல சிந்தனை இருக்கா சந்தேக புத்தி எந்த நேரமும் போன மாசம் ஒரு பட்டி பண்றான் போயிட்டு வந்து எல்லாரையும் இறக்கி விட்டு விட்டு வீட்டுக்கு போனேன் நைட்டு ஒன்றரை மணி என் கரக எவ விட்டு முடியோ சட்டையில் ஒட்டி எடுத்து டேபிள் வச்சு விட்டு பார்க்குறா சுருங்குதா சுருங்கலையான் நீட்டு முடிக்காரியா சுட்டு முடிக்காரான்னு செக் பண்ணி விட்டா ஒரு வர எவ்வளவு உரைச்சிட்டு வந்தேன் அப்படின்னா எவ்வளையும் உரைச்சிடல எப்படியோ பறந்து வந்து பட்டுருச்சு ஒரு வாரம் பட்டிமன்றம் போகல ஒரு வாரம் சென்று மறுபடியும் பட்டிமன்றம் போறியான்னு கேட்டா நான் போகலைன்னு போயிட்டு வா கவனமா வா ஒரு வாரம் சென்று போயிட்டு வந்து சட்டையெல்லாம் பார்த்தேன் ஒரு முடியும் இல்லை வீட்டுக்கு போயிட்டு என் கெட்ட நேரம் வேட்டியில ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு எடுத்துட்டாயா இப்போ யாரா கிளம்பி தோதுன்னு வச்சிருக்கான்னு கேட்கறேன் ஒரு மனுஷன் எவ்வளவு சிரமத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கு எவ்வளவு சிக்கல் அணுவிக்க வேண்டியிருக்கு எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு போச்சுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணுவான் மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா பாசத்துல ஏற்கறதுல அவன் இறங்கிட்டானே இங்கே நம்மளால வேலைய ஆரம்பிக்கத்தான் போன வாரம் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு வர்றன்னு ஃபோன் பண்ணா ஆத்தாடி வர்றாள் வீட்டை கூட்டி பெருக்கி சாம்பிராணி போட்டு மாப்பு போட்டு தொடச்சி வச்சேன் வந்த வீட்டை போட சுற்றி சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸு கிடையாது நேராக கிச்சனுக்குள்ள போனால் எட்டி என் ஜட்டையை பிடிச்சா சிகரெட் குடிச்சியா இல்லை ஏ சிகரெட் குடிச்சியா உண்மை சொல் சத்தியமா இல்லை பொய் சொல்லாததுனால சூடும் வச்சிருக்கேன் சத்தியம் பண்ணுன்னா குடித்தேன் எத்தனை குடித்தேன் மூணு மூணா அஞ்சா அஞ்சு எப்படி இது கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன் தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதவியேடையா இது மனுஷனுக்கு நிம்மதி கிடைக்குமா இப்படி சிரமங்கள் இருக்க காரணத்தால் மனிதனுக்கு மன மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பே அப்படின்ட்டு தீர்ப்பு சொன்னேன் இது ரெண்டு விட்டு சாதன எவன் தான்றது அப்போ திருமணத்துக்கு பின்பு என்ன இருக்குன்னு பார்க்கணும் சார் இப்போ பட்டிமன்றம் முடியும் மணி ஒன் பன்னெண்டரை பன்னெண்டு நாற்பது நாலு மணிக்கெல்லாம் தேவ ஓட்ட போயிருவேன் போய் காலிங்க பல் அடிப்பேன் என் மனைவி கதவை துறப்பா வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்களே தீரன் சின்னமலை கவுண்டர் நற்பணி மன்றத்தின் சார்பாக எப்படி இருந்தது அப்படியா கேப்பா பாம்பா பயிறுக்கிட்டு ஊசிட்டுறேன் அப்படிம்பா இதே முகம் கொஞ்சம் வாட்டமா இருந்துச்சு ஏன் ஒரு மாதிரியா இருக்கி அப்படிம்பா என்னன்னு தெரியலமா என்னால சரியா பேச முடியலமா அப்படின்னா சூடா பாலை ஆத்தி கொடுத்து போய் படியா நாளைக்கே காரக்குடியில் பட்டிமன்றம் இருக்கும்பா வாழ்க்கையில் நான் தோற்றுப்புகின்ற பொழுது என்னை தேற்றுகின்ற பொறுப்பு என் மனைவி என்ற உறவிட்டிருக்கு சார் நம்ம தொழில் பண்ணுறோம் வியாபாரம் பண்ணுறோம் விவசாயம் பண்ணுறோம் ஏதோ கெட்ட நேரம் எல்லாம் அழிஞ்சு போயிடுது நொடிச்சு போயிடுறோம் எல்லாத்தையும் இழந்துடுறோம் வீட்டில் போய் தனிமரமாக போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றுனவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார் நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார் நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா சார் தனிமரமாக போய் நிற்கும்போது மனைவி ஒடியாந்து கேப்பா ஏன் ஒரு மாதிரியா இருக்கிய என்னன்னு தெரியுமா எல்லாத்தையும் இழந்துட்டேன்னா கையில கையில் கிடக்குற கிடக்கிற எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு நான் இருக்கையான்னு சொல்லக்கூடியவன் தான் இந்த மனைவி என்கிற ஒரு உருவம் எங்கேயோ பிறக்கிறா சார் அவள் பிறந்த வீட்டில் ஒரு குலதெய்வமாக இருக்கும் கல்யாணம் பண்ண வந்த வீட்டில் ஒரு குலதெய்வமாக இருக்கும் அந்த குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை வேண்டி வாழ வைக்கிறாளே அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையா போகும் திருமணம் பண்ணுறோம் திருமணம் பண்ணால் கணவன் மனைவி இருக்காங்க வயசாயிருது வயசான தாத்தா கட்டில் படுத்திருப்பார் பாட்டி கீழே படுத்திருப்பாங்க தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார் கொஞ்சம் நேரம் இருமலைனா அந்த பாட்டி கேட்கும் என்னங்கிறேன் அப்படிங்க இல்லை தூங்கிட்டேன் பாரு பாட்டி குச்சியை தட்டிக்கிட்டே இருக்கும் கொஞ்சம் நேரம் அது தூங்கிடுச்சுன்னா பா தா தாத்தா கேட்பார் என்னங்கிறேன் அப்படிம்பார் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் அது என்ன தெரியுமா வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவானோ என்று பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவாரோ என்று அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே அடுத்த எல்லாம் தயாராய்டி மேடை வரைக்கும் வந்துட்டாங்க நான் திருப்பி இதுக்கு மேலே நீட்டிக்க விரும்பலை ஏன்னா அவங்களுக்கு இடையூறாக இருக்க நான் விரும்பலை ஏன்னா ஏறி வந்து அடுத்தது ஆரம்பி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்போ இரண்டையும் ஆராய்ஞ்சு பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே திருமணத்துக்கு முன்பான சந்தோஷம் என்பது ஒரு சிற்றின்பமான மகிழ்ச்சி திருமணத்துக்கு பின்பான மகிழ்ச்சி என்பது அப்பாவோடு அம்மாவோடு தாத்தாவோடு பாட்டியோடு மாமனோடு மாமியோடு உறவுகளோடு இருக்கக்கூடிய திருமணத்துக்கு பின்பான மகிழ்ச்சி தான் மன நிறுவான மகிழ்ச்சி என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்டு மண்ணைத் தொட்டு வணங்கி நிறைவு செய்கிருந்தோம் வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்